எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகளே இல்லை, கொஞ்சம் கூட உணர்ச்சிகளே இல்லை, அடிக்கடிக்கு நான் சுய இன்பம் பண்ணதுனால என்னுடைய ஆண் உறுப்பு சுத்தமாக வந்து செயல்படாமல் போயிடுச்சு, கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லாத ஆண் உறுப்பு வந்து நல்ல ஒரு விருப்பத்தன்மை அடையுங்க. அதேமாரி சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமைப்படுத்துதுங்க இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு இன்னும் என்ன நன்மைகள் வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வயது காரணமாக எனக்கு சரிவர விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து விந்து தானாக வெளியேறிடுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய ஆண்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து விருப்பத்தன்மை அடையுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து காலையில் எழுந்திரிச்சதும் சுய இன்பம் பண்ண ஆரம்பிச்சேன்னா கணக்கு வழக்கு இல்லாமல் சுய இன்பம் பண்ணி விந்துவை வெளியே விட்டுருவோங்க. அந்த மாதிரி விந்துவை வெளியே விடும் போது எனக்கு நல்லா தாங்க இருந்தது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. திடீர்னு இதெல்லாம் தப்புன்னு சொல்லி நான் சுய இன்பம் பண்ணுறதை நிறுத்திட்டேங்க. நிறுத்தினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஆணுறுப்பு சரிவர செயல்படலைங்க. இந்த மாதிரி செயல்படாமல் போனதுனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ கல்யாணம் பண்ணவே பயமாக இருக்குது. கல்யாணம் பண்ணாலும் என்னால் உடலுறவில் ஈடுபட முடியுமா, என்னால் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியுமா அப்படின்றது எனக்குமே தெரியலைங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய ஆண்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு மணிக்கணக்கில் உடலுறவில் ஈடுபட முடியுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து யூஸ் பண்ண எந்த ஒரு வயதுமே தடை கிடையாதுங்க. இதை யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த வயதினர் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், மற்றவங்க யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையவே கிடையாது. இதை சாப்பிடும்போது ஏதாவது பத்தியம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு பத்தியமுமே தேவையில்லைங்க. இது மெயினாக இது நம்ம நாடுகள்ல இருந்து வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்க. இந்த மூலிகை மருந்து யூஸ் பண்ண வயது ஒரு தடையே கிடையாது. மெயினாக இந்த மூலிகை மருந்தை நம்ம பயன்படுத்தணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு நா ஒரு மாத்திரைக்கு ஒரு நாளில் அஞ்சுலேருந்து ஒரு ஆறு தடவை உடலுறவில் ஈடுபட முடியும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல், உடம்பு டயர்ட்னஸ் இல்லாமல் நேச்சுரலாக வந்து உடலுறவில் ஈடுபட முடியும். உங்களுக்கு எந்த வயதினராக இருந்தாலும் சரி, நீங்கள் வேறு லெவலில் உடலுறவில் ஈடுபட முடியுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் நான் அனுப்பித்தரேன். இந்த ப்ராடக்ட்டுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட்டு உலக நாடுகள்லேயே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்டை நம்ம பயன்படுத்துறதுனால வந்து நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு விருப்பத்தன்மை அடையும். நீண்ட நேரம் நீங்கள் விந்து வெளியேறாமல் உடலுறவில் ஈடுபட முடியுங்க.
சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. அதேமாரி இதில் வந்து இரநூத்தி எண்பத்தெட்டு வகையான சஞ்சீவி வேர்கள், சஞ்சீவி மூலிகைகள், இன்னும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய எல்லா இடமும் கிடைக்கக்கூடிய சில மூலிகைகள், சாதாரண மூலிகைகளும் கொண்டு இந்த மூலிகை மருந்தை வந்து நாங்கள் உருவாக்குறோங்க. இந்த மூலிகை மருந்துனுடைய பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களால் அருளப்பட்ட வழிமுறையின் அடிப்படையில் தயாரிக்கக்கூடியதுங்க. இதில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு பின் விளைவுகளும் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் பயப்படாமல் இந்த மூலிகை மருந்து வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கொஞ்சம் கூட உங்களுக்கு கடு அளவு கூட சைடு எஃபெக்ட் வந்து ஏற்படுத்தாதுங்க. எங்களுடைய மூலிகை மருந்துகளை வாங்கி பயன்படுத்த உங்களுக்கு தெரியும் எங்களுடைய ப்ராடக்ட் எந்த அளவுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மையாக இருக்குது அப்படின்றத நான் சொல்கிற விஷயங்கள்லேயே உங்களுக்கு வந்து புரியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சுய இன்பம் பண்ணுறவங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. இன்னும் வயது காரணமாக ஆண் உறுப்பு சரிவர விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் வந்து நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபட முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய ஆண்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை பர்டிகுலராக பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஏற்படு பட்டிருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து நிரந்தரமாக சரியாகுங்க. இது பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு மருந்துங்க. இன்றைக்கி காலகட்டங்களில் சின்ன சின்ன பசங்களுக்கே இந்த சுய இன்பம்னு சொல்லக்கூடிய மாஸ்டர்பேஷன் பண்ணுறதுனால இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணதுனால வேறு வழி இல்லாமல் சின்ன பசங்களுக்கும் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும், அவ்வளோதானே தவிர. ஆனால் முழுக்க முழுக்க இது வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்கள் நீண்ட நேரம் தன்னுடைய மனைவி கூட நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்காகவே இது கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு அருமருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு தான் இருந்தோம். இப்போ வந்து ஆன்லைன் பேமெண்ட்ஸ் மட்டும் தான். கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இல்லைனா பேங்க் அக்கௌண்ட் இந்த மாதிரி பேமெண்ட்ஸ் மட்டும் தான் பண்ண முடியும். அப்படி இல்லைனா எங்களுடைய கம்பெனிக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கே கால் பண்ணுங்கள். கால் பண்ணி எங்கே வரணும் எப்படின்ட்டு கேட்டு எங்களுடைய ஆஃபீஸ்க்கே டேரெக்டாக வந்து கூட வாங்கிக்கொள்ளலாம். எங்களுடைய ஆஃபீஸ் தமிழ்நாட்டில் தான் இருக்குது, திருவண்ணாமலையில் தான் இருக்குது. காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு ப்ராடக்ட் அனுப்பி தரேன். ஆனால் ஃபோன்பே, கூகுள் பே இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்ஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் கிடைக்கும். தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா மறுநாளே கிடைச்சிரும். தமிழ்நாட்டை தவிர்த்து வேறு ஏதாவது மாநிலங்களில் இருக்கீங்கன்னா ரெண்டு நாள் ஆகும் ப்ராடக்ட் வந்து சேர. அதனால் உங்களுக்கு தேவையான ப்ராடக்டை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய பிரச்சனைகள் சொன்னாவே போதும். எங்ககிட்ட ஆண்மை குறைவுக்கு பலதரப்பட்ட மருந்துகள் ஏராளமாக இருக்குது. அதாவது லோ பட்ஜெட்லேருந்து ரொம்ப ஹை பட்ஜெட் வரைக்கும் எங்கள்கிட்ட வந்து ப்ராடக்ட்டுகள் இருக்குது. லேகியம் இருக்குது, அதேமாரி மூலிகை எண்ணெய்கள் இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாத்திரைகள் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ பால் மாறாமல் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி எங்ககிட்ட பேசுங்க. உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட், அதுவும் நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் நம்மக்கிட்ட. நம்மக்கிட்ட இருக்க மூலிகை மருந்துகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிரந்தரமாக போக்கக்கூடியதுங்க.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உடனடியாக உங்களுக்கு வந்து சரி செஞ்சு கொடுத்துரும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு பயமும் தேவையில்ல, உங்களுக்கு எந்த ஒரு தயக்கமும் தேவையில்ல, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். சிலருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போதைப் பொருட்கள் சாப்பிட்டதுனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்மை குறைவு வந்து ஏற்பட்டு இருக்கும். ஆண்மை குறைவு ஏற்பட்டு இருக்கும். அதுக்கப்புறம் போதைப் பொருட்களோ இந்த போதை பழக்கத்திலிருந்து வெளியே வந்துட்டுருப்பீங்க. வெளியே வந்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரி வர விருப்பத்தன்மை இல்லாமல் தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து சரி செய்யணும் அப்படின்னா இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க. உங்களுக்கு ஒரு நாற்பத்தி எட்டுலேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளே முழுமையாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆண்மை குறைவு பிரச்சனையை வந்து சரி செஞ்சு கொடுத்துருவோம். இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து. அதேமாரி இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் மற்ற இடத்துல வாங்கும் போது இல்லை மற்ற இடங்களில் மலி மூலிகைகளை வாங்கும் போது இது நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்ணும், தொண்ணூறு நாள் சாப்பிட்ணும், அப்போ தான் ரிசல்ட்டே தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய ப்ராடக்ட்டுகளை அப்படி கிடையாதுங்க. முதல் நாளே சாப்பிட்ட முதல் நாளே மருந்து சாப்பிட்றீங்க இல்லையா, மருந்து சாப்பிட்ட முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து சூப்பராக வேலை செய்யும். அதுவும் முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே முதல் அந்த நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபட முடியும். விந்து வந்து சீக்கிரம் முந்தா முந்தாதுங்க. சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்தை பயன்படுத்திக்கோங்க. வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராடக்ட்டுங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இதுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட் உலக நாடுகளிலே கிடையாதுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் எங்கே இருந்தாலும் என்னால் அனுப்பித்தர முடியும். தமிழ்நாடு தவிர்த்து வேறு மாநிலங்களில், உதாரணத்துக்கு ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவில் இருந்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆகும் நீங்கள் கூகுள் பே பண்ணுறதுலேருந்து. தமிழ்நாடுகளில் இருந்தீங்கன்னா இன்றைக்கி கூகுள் பே பண்ணிங்கன்னா நாளைக்கு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெலாம் டெலிவரி பண்ணி தர முடியும், ப்ரொஃபஷனல் கொரியர் டைப் மூலிமா. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. எங்கே இருந்தாலும் ப்ராடக்ட் ஜென்யூனாக வந்து சேர்ந்துடும். நீங்கள் ஆர்டர் பண்ணக்கூடிய மருந்து கரெக்டாக வரும், சரிங்களா? அதேமாரி நம்மளுடைய வீடியோவை பார்த்தேன், வேறு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது, தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாய்க்கு கிடைக்குது, ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது, ரொம்ப சீப்பாக கிடைக்குதுன்னா அது நம்மளுடைய ப்ராடக்ட்டுகள் கிடையாது. எங்களுடைய ப்ராடக்ட் எல்லாமே ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாக ஆர்டர் எடுத்து பேசி தான் ஆர்டர் எடுத்து அதுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் ஆன்லைனில் போய் உங்களுடைய அட்ரஸ் புக் பண்ணி வாங்குறதெல்லாம் எங்ககிட்ட கிடையாது. அதெல்லாம் எல்லாமே நிறுத்திட்டோம். என்ன ரீசன் அப்படின்னா, நிறைய மருந்துகள் நம்மளுடைய வீடியோவை போட்டு போலியாக விற்கிறாங்கன்ற காரணத்தினால அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். எங்களுடைய வெப்சைட்டுமே வந்து பிளாக் பண்ணி தான் வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் டெவலப்பிங் ப்ராசஸில் இருக்குது. அது கொஞ்சம் நாள் ஆகும் டெவலப்பிங் முடிஞ்சு அது லைவில் வர. அதனால் வேறு எங்கேயும் போய் ஆன்லைனில் வாங்கி ஏமாந்துடாதீங்க நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம்.